வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. எப்படி இருக்கீங்க? வன்மையை மட்டுமே கொண்டவன் இந்த ராவணன். ஆமாங்க, பாகம் 2 வந்துருச்சு. நம்ம சைத்துவும் ராவணனும் உங்களை பார்க்க வந்துகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து கதைகளை கேளுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாமா? வன்மை 9. கரண் தேவன் முதலில் வீட்டுக்கு நுழைய ஜானு மேனகா இருவரும் ஆவலாக பார்த்தனர். இருவரின் முகமே கூறியது தோல்வியே. அவர்களை தொடர்ந்து ராவணன் வர கரண் தேவன் இருவரும் நம்பிக்கையாக ராவணனை பார்த்தனர். ராவணனின் இறுகிய முகமும் உஷ்ணமான மூச்சு காற்றும் கூறியது அவனாலும் எதுவும் செய்ய முடியவில்லை என்று. இலக்கியாவின் நக்கலான சிரிப்பு சத்தம் அனைவர் காதுக்கும் தெளிவாக கேட்டது. வாடா தம்பி, என்ன 3 பேரும் வீரமா கிளம்பி போய் வெறும் கைய ஆட்டிக்கிட்டு வந்து நிக்கிறீங்க? என்னை பத்தி ஒரு துப்பு கூடவா கிடைக்கல? உன்னால கண்டுபிடிக்க முடியலையா? பாரு, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. என் தம்பி ராவணனால எதுவும் கண்டுபிடிக்க முடியல. முக்கியமா அவனோட பொண்ண கண்டுபிடிக்க முடியல. சூப்பர் நியூஸ் இல்ல இது? சிரிக்கும் இலக்கியா வாய்க்குள் துப்பாக்கியை வைத்து நிறுத்தாமல் சுட தோன்றியது ராவணனுக்கு. இவளை கொன்று தன் மகளுக்கு ஆபத்தை உண்டாக்க விரும்பவில்லை. அதனால் அமைதியாக நிற்க வேண்டிய சூழல் ராவணனுக்கு. தோய்ந்து போய் நிற்கும் ராவணனை பார்க்கும்போது அனைவருக்கும் வேதனையாக இருந்தாலும் ராவணன் மீண்டும் பழையபடி மாறுவதைக் கண்டு ஒரு பக்கம் பயமாகவும் இருந்தது. ராவணன் இலக்கியாவை வெறித்து பார்த்தபடி இருந்தவன் இலக்கியாவை தாண்டி உள்ளே செல்ல சொடக்கிட்டு அழைத்தாள். ராவணா! திரும்பாமல் அப்படியே நின்றான் ராவணன். இனி என்ன பத்தி விசாரிக்க இல்ல. பொண்ணை தேடுறேன்னு நீ எந்த முயற்சியும் செய்யக்கூடாது. என் வார்த்தையை மீறி ஏதாவது செஞ்ச உன் பொண்ணு பட்டினியாதான் கிடக்கணும். பட்டினி என்ற வார்த்தை ராவணன் இதயத்தை அடைக்க வைத்தது. தன்னுடைய கையால் ஆகாத நிலையை எண்ணி வெட்கி போனவன் மகளின் உணவுக்காகவே அமைதியாக இருந்தான். அனைத்தையும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த சைத்துவுக்கு அழ மட்டுமே முடிந்தது. தன்னால் முடிந்தவரை பிறருக்கு உணவு இலவசமாக வழங்கும் போது என் மகள் பட்டினி கிடப்பதா? தாயாக இதயத்தை பிசைந்தது. ராவணன் முகத்தை பார்க்க முடியாமல் அவனை நெருங்க சைத்துவின் கைப்பிடித்து தடுத்து நிறுத்தினாள் இலக்கியா. அனைவரும் கேள்வியாக பார்க்க, நீ எங்கடி போற? என் வீட்டு வேலைக்காரி. அவ்வளவு நேரம் அமைதியாக நின்றிருந்த ராவணன் கைவிரல்கள் இலக்கியா கன்னத்தில் இறங்கியது அழுத்தமாக. சைத்துவை வேலைக்காரி என்ற வார்த்தைக்காக ராவணன் அடித்த வேகத்தில் எரியும் கன்னத்தை தீண்டாமல் அதே வேகத்தோடு சைத்து கன்னத்தில் அறைந்தாள் இலக்கியா. யாருமே எதிர்பார்க்காத செயல். ராவணன் உடல் ஆடி போனது. சைத்து அடி வாங்கியதில் வாங்கிய அடியில் சுற்றி வந்து ராவணன் நெஞ்சில் முட்டி நின்றவள் கன்னம் செக்கச் சிவந்து எரிய துவங்கியது. இலக்கியா!
என வீடே அதிர கத்தியவன் மீண்டும் கை ஓங்க அவனை விட பலமாக கத்தினாள். இலக்கியா, ராவணா, இனி என் முன்னாடி சத்தம் போடாத. அப்புறம் உன் பொண்ணு நிலைமை மோசமாகிடும். நீ இப்ப என்ன அடிச்சதுக்கு உன் பொண்ணு ராத்திரி முழுக்க தூங்க முடியாது. இனி என்ன அடிக்கிறது மிரட்டுறதெல்லாம் வேணாம். அப்புறம் இவ ராவண கோட்டையோட வேலைக்காரி தானே, இந்த வீட்டுல எங்க எல்லாருக்கும் சேவகம் பண்ணிட்டு தானே இருந்தா, உயிர் வாழ்ந்தா, இவளுக்காக தானே என் தாத்தாவை கொன்ன. இனி இவ நிலைமை ரொம்ப கவலை கிடந்தான். ராவணா, உன்னால தடுக்கவும் முடியாம வேடிக்கை பார்க்கவும் முடியாம நீ துடிக்கணும். இவளுக்காக ஒவ்வொரு முறையும் கை ஓங்கிக்கிட்டு இருந்தா உன் பொண்ண மறந்துட்டு நீயே முடிவு பண்ணிக்க. உனக்கு பொண்டாட்டியா பொண்ணா? ராவணன் உறைந்து நின்றான். இருவரில் ஒருவர் என எப்படி தேர்வு செய்வான்? சைத்து ராவணன் உடல் பொருள் ஆவியாயிற்றே. அடுத்தது தன் ரத்தத்தில் பிறந்த தன் மகள் கலங்கிய இதயத்தோடு சைத்துவை பார்த்து நின்றான். தன் மாமுவின் கலக்கத்தை விரும்பாதவள், மாமு, நம்ம பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் தானே, அது வரைக்கும் எல்லாத்தையும் பொறுத்துக்கோங்க, கொஞ்ச நாளைக்கு கண்களால் கெஞ்சினாள் சைத்து. அங்க இருப்பவர்களுக்கும் வேறு வழி தெரியவில்லை. ராவணன் நெஞ்சில் கிடந்தவளை பிரித்து இழுத்த இலக்கியா, போ போய் எனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா, இனி உன்னோட தகுதி என்னன்னு உனக்கு புரிய வைக்கிறேன், போ என அதிகாரம் செய்ய தனக்குள் எழும் கோப அலைகளை கட்டுப்படுத்தும் வழி தெரியாமல் தன் கையை இறுக்கமாக மூடி மூச்சை உள்ளுக்குள் அடக்கிக் கொண்டு நின்றவன் கண்கள் சைத்துவை தொடர்ந்தது. வீங்கிய கன்னத்தில் கை வைத்தபடி உயிரில்லாத நடையோடு செல்பவளை தடுக்க முடியாமல் நின்றிருப்பது எவ்வளவு கொடுமை. அங்கு நடப்பதை பார்க்க முடியாமல் கண்ணீரோடு வெளியேறினர் ஒவ்வொருவராக. ராவணனால் போக முடியவில்லை. சைத்துவை விட்டுவிட்டு அப்படியே கருங்கல் சிலை போல் நின்றிருந்தான். இலக்கியா நாற்காலியில் அமர்ந்து போனில் எதையோ பார்த்து கொண்டு ஒரு கையால் தன் முடியை கோதிக் கொண்டிருந்தவளை பார்க்க பார்க்க மீனாட்சிக்கு பற்றி கொண்டு எரிந்தது. இவளை போய் இந்த வயிற்றில் சுமந்து பெத்தேனே, அது நான் பண்ண மிகப்பெரிய பாவம். என் மத்த ரெண்டு பிள்ளைங்களை சுமந்த கருவுலதான் இவளையும் சுமந்தனா? ச்சே, இவ மட்டும் எவ்வளவு கொடூரமா பிறந்தாலும் என்று கூறியவாறு அழுகையை அடக்க முடியாமல் வந்தது. நேராக சமையல் அறைக்குள் நுழைந்தவர் ஒரு கரண்டியின் அடிப்பக்கத்தை நெருப்பில் வைத்து பழுக்க காய்த்து எடுத்து வந்தவர் இலக்கியாவின் முடி கோதிக் கொண்டிருந்த கையில் அழுத்தி வைக்க அலற துவங்கிவிட்டார். தாய் என்றும் பாராமல் காலால் உதைக்க வர அதற்குள் ஆகாஷ் பூவரசு இருவரும் மீனாட்சியை பிடித்து இழுத்துக் கொண்டனர். ஆகாஷ் இலக்கியாவை பார்த்து கத்த துவங்கினான். உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. நீ ஆடுற ஆட்டத்துக்கு ரொம்ப மோசமா கஷ்டப்பட போற. பாரு, அம்மான்னு கூட பார்க்காம உதைக்க வர. எங்க வீட்டு புள்ள கிடைக்கட்டும், என் கையாலேயே உன்னை கொன்னுடுற என்றவன் மீனாட்சியை அழைத்துக் கொண்டு சென்றான். இலக்கியாவுக்கு அகம்பாவம் கண்ணை மறைக்கும் போது யார் அறிவுரை கூறினாலும் காதுக்கு ஏறாது என்பதை உணர்ந்த பூவரசு மீனாட்சியை அழைத்துக் கொண்டு அறைக்கு சென்றார்.
ஆதங்கம் தாங்க முடியாமல் பூவரசை கட்டிப்பிடித்துக் கொண்டு அழுதவரை என்ன வார்த்தை சொல்லி தேற்றுவது என்றுதான் தெரியவில்லை. இலக்கியாவுக்கு எதிராக ஏதாவது செய்ய போனால் அவளிடம் மாட்டிக்கொண்டு இருப்பது சொந்த பேத்தி ஆயிற்றே. இத்தனை வருடங்கள் தேடி இப்போதுதான் இலக்கியாவிடம் இருப்பது தெரிந்திருக்கிறது. இன்னும் முகம் கூட பார்க்கவில்லை. பலவற்றை யோசித்தபடி, மீனு அழாதம்மா, இப்பதான் நம்ம எல்லாரும் தைரியமா இருக்கணும். அவ நம்ம எல்லாரையும் குழப்ப பாக்குறா. கண்டிப்பா ராவணன் நம்ம பேத்தியை கண்டுபிடிச்சிடுவா. நமக்கே இவ்வளவு வலிக்கும் போது சைத்துவுக்கு எவ்வளவு வலிக்கும்னு யோசிச்சு பாரு. என்னதான் அவங்க ரெண்டு பேர் மேல நம்ம எல்லாருக்கும் கோபம் இருந்தாலும் அவங்களும் பொண்ணை தேடி அழாத நாள் இல்லையே மீனு. நம்ம ஏதாவது செய்ய போய் நம்ம பேத்தி கஷ்டப்படக்கூடாது. நமக்கு பேத்தி தாண்டா முக்கியம். அவ முகத்தை பாக்குற வரைக்கும் பொறுமையா தான் இருக்கணும். பூவரசு கூறியது மீனு மனதில் ஏறினாலும் அழுகை மட்டுப்படவில்லை. சைத்து காஃபி போட்டு முடித்தவள் சாதாரண முகத்துடன் இலக்கியா முன்பு வந்து நின்று தன் கையில் இருந்த கப்பை நீட்டினாள். ராவணன் உள்ளம் வெடிக்க தயாராகும் எரிமலையாய் கொதித்துக் கொண்டிருந்தது. பூப்போல் தாங்கியவள் இன்று தன் கண் முன்பே வேறு ஒருத்திக்கு சேவகம் செய்ய தடுக்க முடியாததை தன் நிலையை எண்ணி வெட்கி போனான். ஒய்யாரமாக காலை ஆட்டியபடி நாற்காலியில் அமர்ந்தவள் சைத்து நீட்டிய கப்பை வாங்கிக் கொண்டு ஒரு சிப் உறிஞ்சியவள், இனி எனக்கு தேவையான சமையல் எல்லாம் நீதான் செய்யணும். அப்படியே புருஷன் முன்னாடியே ரூம்க்கு போக கூடாது, புரியுதா? சமையல் அறைக்கு பக்கத்தில் இருந்த அறையை காட்டி, இதுதான் இனி உன்னோட இடம் என அடுத்த குண்டை தூக்கி போட சைத்துவுக்கு கண் கலங்கி போனது. இலக்கியா முன்பு தன் கண்ணீரை காட்டிக்கொள்ள விரும்பாதவள் வெளியே விழ இருந்த கண்ணீரை உள்ளுக்குள் இழுத்துக் கொண்ட ராவணன் இலக்கியாவை ரௌத்திரமாக பார்த்து கொண்டு நின்றிருந்தான். சைத்துவுக்கு ராவணன் இல்லாமல் தூங்க முடியாது, ராவணனுக்கு சைத்து இல்லாமல் தூங்க முடியாது. அப்படி இருக்கும்போது இருவரும் தனித்தனியாக இருப்பதா நினைக்கும் போதே உடல் சூடானது. சைத்து சரி என தலையசைக்க, இரவுக்கு நல்ல மட்டன் பிரியாணி கூடவே மட்டன் சுக்கா ரெடி பண்ணிடு. நான் கீழே வரும்போது எல்லாம் சுட சுட தயாரா இருக்கணும், புரியுதா? சைத்து தலையசைக்க இலக்கியா காயப்பட்ட கையை உதறியபடி மேலே சென்றாள். சைத்துவுக்கு ராவணன் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. நான் கொஞ்ச நேரம் நின்னாலே அவனுக்கு வலிக்கும். அப்படி இருக்கும்போது மாமு முன்பே இலக்கிய அதிகாரம் செய்யும் போது அவன் எவ்வளவு துடிப்பான் என்பது அவள் அறியாததா? இப்போது வரை எதையும் செய்ய முடியாதே. மகள் கஷ்டப்படக்கூடாது என்றால் எங்கள் துன்பங்களை துடைத்துக் கொண்டுதான் வாழ வேண்டும். அங்கேயே நின்றால் ராவணன் முன்பு அழுது அவனை வேதனைப்படுத்தி விடுவோம் என்பதால் இலக்கியா தனக்காக ஒதுக்கிய அறைக்குள் நுழைந்து கொண்டாள். எரிமலையாய் நிற்பவனுக்கு சைத்துவின் நிலை கண் கலங்க செய்தது. அதற்கு மேல் கரண் தன் தங்கை நிலையை கண்டு கண்ணீர் வடித்தான். யாரை யார் தேற்றுவது என்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. வன்மை 10. குடும்பமே சோகத்தில் மூழ்கி இருந்தாலும் சைத்து தன் கடமையை செவ்வனே செய்து கொண்டிருந்தாள். வீட்டில் உள்ள மற்றவர்களை உதவக்கூடாது என்று கட்டளை வேறு போட்டதால் பெண்கள் பாரமான மனதோடு வேடிக்கை மட்டுமே பார்க்க முடிந்தது. யார் எப்படி பார்த்தாலும் அதை பற்றி சைத்து துளியும் கவலைப்படவில்லை. அவள் கண்களில் தெளிவான உறுதி தெரிந்தது. இரவு சரியான நேரத்துக்கு சாப்பிட இறங்கி வந்த இலக்கியா சாப்பாடு அனைத்தும் தயாராக மேஜையில் அடுக்கப்பட்டிருப்பதைக் கண்டு புருவம் உயர்த்தியவள் சாப்பிட அமர்ந்ததும் சைத்துவை விரல் அசைவில் அழைத்து பரிமாறு என்றாள். ராவணன் கைவிரலை மடக்கி பிடித்தபடி தன் கோபத்தை அடக்கிக் கொண்டிருந்தான். சைத்து முகத்தில் எவ்வித மாறுதலையும் காட்டாமல் இலக்கியாவுக்கு பரிமாற துவங்க, யோ தாத்தா, உன்னால முடியாதத உன்னோட பேத்தி நடத்தி காட்டிட்டா. நீ சொர்க்கத்துல இருந்து பார்த்து கண் குளிர ரசிச்சுக்க. பேசியபடி ஒரு வாய் சாப்பாட்டை வாய்க்குள் திணித்தாள். அடியே சமயக்காரி, உன்னோட கைப்பக்குவம் இருக்கே, பெரிய பெரிய ஹோட்டல்ல கூட கிடைக்காது. என்ன ருசியா சமைக்கிற? சாதாரண குரலில் பேசிக் கொண்டிருந்தவள் பரிமாறிக் கொண்டிருந்த சைத்துவின் தாடையை இறுக்கமாக பிடித்தெழுத்து தன் அருகே இழுத்தவள், இதுதாண்டி உன்னோட தகுதி, உன்னோட இடம், உன்னோட நிலைமை. கொஞ்ச நாளா முதலாளியா வாழ்ந்துட்டுன்னு நீ பிச்சைக்காரின்னு மறந்துடாத, புரியுதா? இலக்கியா, ஒரு திருத்தம், என் தங்கச்சி பிச்சைக்காரி கிடையாது, எப்பவும் பல கோடிக்கு அதிபதி. அதே மாதிரி அவ அனாதையும் கிடையாது. அவளுக்கு அண்ணன் நான் இருக்கேன், அம்மா இருக்காங்க. கோசல கம்பெனியோட முதலாளி சைத்து. பாவம், உனக்குதான் எதுவும் தெரியல போல. நெஞ்சை நிமிர்த்தி சத்தமாக கூறினான் கரண். கரண் கூறியதை கேட்டிய இலக்கியா இன்னும் அழுத்தமாக பிடிக்க இலக்கியாவை வெளிவிரித்து பார்த்த சைத்து, நீ எவ்வளவு ஆடணுமோ அவ்வளவு ஆடு இலக்கியா. என் பொண்ணை எங்களால காப்பாத்த முடியாது மட்டும் நினைக்காத. நாங்க ஒரு முறை செஞ்ச தவிர மறுமுறை செய்யக்கூடாதுன்னு தான் அமைதியா இருக்கேன். எப்ப என் பொண்ணு எங்க கைக்கு கிடைக்கிறாளோ அன்னையில இருந்து கொடுமைனா என்னன்னு உனக்கு நான் காட்டுவேன். அது வரைக்கும் நீ என்னை எவ்வளவு வேணாலும் கொடுமைப்படுத்திக்கோ, இதனால எதுவும் மாறாது. நான் எப்பவோ ராவண பொண்டாட்டி தாண்டி. இனி அழுது அழுது என் புருஷனை பலவீனமாக்க மாட்டேன். இந்த பிரிவு கூட நாங்க பண்ணின தப்புக்கு தண்டனையா ஏத்துக்கிறேன். உனக்கு நல்லா தெரியும், என் பொண்ணு எங்க கைக்கு கிடைச்சிட்டா அடுத்த நிமிஷம் என் புருஷனோட கொடுமையான முகத்தை பாக்கணும் தான் என் பொண்ணை எங்க கிட்ட காட்டாம விளையாடுறேன். பாக்கலாம் காலம் இன்னும் எத்தனை நாளைக்கு உனக்கே சாதகமா இருக்குன்னு. சாப்பிட்டு தெம்பாரு, நாங்க கொடுக்கிற தண்டனையை அனுபவிக்க. கண்ணில் பயம் இல்லாமல் தனக்காக ராவணன் இருக்கும் துணிவில் தெல்ல தெளிவாக கூறினாள் சைத்து. சைத்துவின் தைரியத்தை கண்டு இலக்கியாவுக்கு எரிச்சலாக இருந்தது. பாதி சாப்பாட்டில் எழுந்து சென்றுவிட சைத்து ராவணனை பார்த்தாள். அவனும் கண்ணசைக்காமல் சைத்துவைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். சிவந்திருந்த தாடைகளை கண்டதும் இதயத்தில் பெரும் வலி எடுத்தது. ஓடிச் சென்று அவளை நெஞ்சில் புதைத்துக் கொள்ள துடித்தது. ஆனால் ராவணன் இருந்த இடத்தை விட்டு நகரவில்லை. இலக்கியா மேலே இருந்து இருவரையும் தான் பார்த்து கொண்டிருந்தாள். சைத்து ராவணனை பார்த்தபடி தனக்கு ஒதுக்கப்பட்டிருந்த அறைக்குள் புகுந்து கொள்ள ராவணன் அப்படியே சோஃபாவில் அமர்ந்து விட்டான். குழந்தைகளை மட்டும் சாப்பிட வைத்தனர். நள்ளிரவு கடந்தும் ராவணன் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. அறைக்கு சென்று மட்டும் என்ன செய்ய போகிறான்? சைத்துவின் வாசனை இல்லாமல் தூக்கம் வரப்போவதில்லை. அதனால் அப்படியே அமர்ந்திருக்க தேவன் கரண் இருவரும் தங்கள் அறையை விட்டு வெளியே வந்தவர்கள் கடிகாரத்தை பார்க்க மணி 1 என்று காட்டியது. கரண் இலக்கிய அறைக்கு சென்று பார்க்க இலக்கியா நல்ல தூக்கத்தில் இருந்தார். வெளிப்புறம் கதவை சத்தம் வராமல் தாழ் போட்டவன் தேவனுக்கு சைகை செய்ய ராவணனை நெருங்கிய தேவன், ராவணா நீ போய் சைத்துவ பாரு, நாங்க பாத்துக்கிறோம். இப்போ இலக்கியா எழுந்து வரமாட்டா, போ என்றான். ராவணனுக்கு மறுக்க தோன்றவில்லை. மகளின் அழுகுரல், மனைவியின் வேதனை, மகனின் ஒதுக்கம் எல்லாம் சேர்த்து ராவணன் என்னும் மலையையே துவண்டு போகச் செய்தது. அதற்கு ஆறுதல் தரக்கூடியவளும் நெருங்க முடியாமல் தான் இங்கே அமர்ந்திருந்தான். தேவன் கூறியதும் 2:08 சைத்து தங்கி இருக்கும் அறையை அடைந்தவன் கதவை திறந்து உள்ளே செல்ல இருள் அவனை வரவேற்றது. ஜன்னல் வழியே வந்த மெல்லிய நிலவு வெளிச்சத்தில் வெளியே தெரியும் இருளை வெறிக்க பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் சைத்து. அவள் காதுகளில் விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தது குழந்தையின் அழுகுரல்.
ராவணன் அறைக்குள் வந்ததை கூட சைத்து உணரவில்லை. மெதுவாக சைத்துவை நெருங்கியவன் பின்னால் நின்றபடி சைத்துவை அணைத்து பேபி என மென்மையாக அழைக்க சைத்து தன் தலையை அவன் நெஞ்சோடு சாய்த்து கண்மூடி கொண்டாள். கணவனின் தொடுகையை கண்டுபிடிக்க முடியாமல் போகுமா? இவ்வளவு நேரம் ஆழி பெருங்கடலாய் மனதில் எழுந்த வேதனைகளுக்கு கணவனின் அணைப்பும் அவன் குரலுமே ஆறுதல். வெளியே வர துடித்த கண்ணீரை முயன்று முழுங்கியவள் எதுவும் பேசவில்லை. ராவணன் தன் தாடையை அவள் தலையில் சாய்த்தவன் சாரி என்பதை மட்டும் கேட்க சைத்துவுக்கு உடல் அதிர்ந்து போனது. சாரியா? அதுவும் ராவணன் கேட்பதா? மனைவியே ஆனாலும் அவ்வார்த்தையை யாரிடமும் கேட்கக்கூடாது என்று நினைப்பவள் திரும்பி பட்டென்று இதழ் மூடியவள் இனி ஒருதரம் இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள் என்றாள். மாமு பிளீஸ் மாமு, என்னால தாங்க முடியாது. இப்ப இருக்க நிலைமைக்கு நீங்க காரணம் இல்ல, அப்புறம் எதுக்கு இப்படி ஒரு வார்த்தை? எனக்கு இப்போ நம்பிக்கை இருக்கு மாமு, கண்டிப்பா நீங்க எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. என்ன அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படணும், அவ்வளவுதானே? எனக்கு ஒண்ணு புதுசு இல்ல மாமு, நான் குழந்தையில இருந்து இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன். உங்க கூட வாழ ஆரம்பிச்ச பிறகு எந்த கவலையும் இல்லாம இருந்தேன். ஆனா நம்ம பொண்ணுக்காக தானே எல்லாம் சீக்கிரமே சரியாயிடும். என் மாமு மேல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அவன் வெளிவிரித்து பார்த்து பிறழாமல் கூறியவள் வெளியில் தொலைந்து போனவனுக்கு துவண்ட மனதுக்கு பல மடங்கு உரம் சேர்த்தது போல் இருந்தது. ராவணன் கன்னம் தாங்கியவள், மாமு நான் கஷ்டப்படுறேன், நீங்க கவலைப்படவோ வேதனைப்படவோ நமக்கு நேரம் இல்ல, அதுக்கான அவசியமும் இல்ல. கொஞ்சம் கலந்தா நீங்க என்னை பத்தி யோசிக்காதீங்க. நம்ம பொண்ணு அவகிட்ட கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அவளை சீக்கிரம் மீட்கணும். அதுக்கப்புறம் வட்டி முதலுமா நம்ம திருப்பி தருவோம். அது வரைக்கும் எது நடந்தாலும் என் மாமா துவண்டு போக கூடாது. நீங்க சோர்ந்து போறது என்னையும் சேர்த்து பலவீனமாக்கும் மாமோ. பல்லை கடித்து தன் அழுகையை அடக்க சைத்து போராடுவதை உணர்ந்தவன் அவளை இழுத்து நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். அவள் பேசுவது போல் ராவணனுக்கு பேச தெரியவில்லை. எப்போதும் செயலில் காட்டிய பழக்கப்பட்டவனுக்கு வார்த்தைகள் பஞ்சம்தான். துவளும் மனைவியை தேற்றும் பொறுப்பை உணர்ந்தவன் அவளை நெஞ்சோடு இறுக்கி அணைத்துக் கொண்டான். காற்றுக்கும் தடை செய்யப்பட்ட பகுதி ராவணன் அணைப்பில். தங்களுக்கு துன்பம் வரும் நேரங்களில் ஒருவரை ஒருவர் குறை சொல்லிக் கொள்வதை விட அந்த பிரச்சனையை எப்படி கையாள்வது என்பதை யோசிப்பது சிறந்தது. அதிலும் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் கொடுக்கும் ஆறுதல் வேறு எந்த உறவுகள் கொடுத்தாலும் கிடைக்காது. கோபக்காரனாக இருந்தாலும் முரடனாக இருந்தாலும் காட்டு மிராண்டியாக இருந்தாலும் முழுதாக மனைவியை நேசிக்க தெரிந்திருக்க வேண்டும். அவ்வகையில் இந்த வன்மையானவனிடம் காதலும் அன்பும் கொட்டி கிடக்கின்றது. இவனின் காதலே அவளுக்கு ஆறுதல், அவளின் தீராத அன்பே இவனுக்கு பலம். சைத்து முகத்தை நிமிர்த்தி இரு உள்ளங்கைக்குள் அவள் கன்னத்தை தாங்கியவன் பார்வையை அவள் விழியோடு கலக்கவிட்டு, நீ என் மேல வச்ச நம்பிக்கையை கண்டிப்பா பூர்த்தி பண்ணுவ பேபி. நம்ம இழந்த சந்தோஷங்களை திரும்பவும் மீட்டெடுப்போம். சைத்து நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டவன் சைத்துவை தூங்க வைத்துவிட்டு வெளியே வர கரண் தேவன் இருவரும் தூங்காமல் அமர்ந்திருந்தனர். நீங்களும் போய் தூங்குங்க, காலையில முக்கியமான ஒருத்தரை சந்திக்க போகணும். இனி தனித்தனியா எதை செஞ்சாலும் அது வீண் முயற்சி.
என கம்பீரமாக கூறியவன் கீழேயே ஒரு அறையில் படுத்துக் கொண்டான். ராவணன் மீண்டும் கம்பீரமாக மாறியதை கண்ட பிறகுதான் இருவருக்கும் சந்தோஷமாக இருந்தது. இருவருக்கும் ராவணனின் சமாதானம் தேவைப்படவில்லை. இப்போது ஒற்றுமையாக இருப்பதே முக்கியம் என்பதை உணர்ந்தனர். உண்மையான நண்பர்கள் ஒருவர் துன்ப காலத்தில் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். அதைத்தான் கரண் தேவன் செய்தனர். நாளை யாரை சந்திக்கப் போகிறோம் என்பது இருவருக்கும் தெரியவில்லை. ஆனால் ராவணன் கூறினால் கட்டாயம் அந்த நபர் முக்கியமான ஆளாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில் தூங்க சென்றனர். விடியற்காலை 5 மணிக்கு இலக்கியாவின் தனிப்பட்ட போன் அடிக்கவும் வெடுக்கென்று எழுந்தமர்ந்தாள். ஒரே ரிங்கில் அட்டன் செய்து காதில் வைத்தவள், சொல் இலக்கியன், என்ன இந்த நேரத்துல போன் பண்ணிருக்க? பதறாத இலக்கியா, அங்க எந்த பிரச்சனையும் இல்ல. இல்ல இலக்கியன். எப்போ ராவணன் பொண்ண வெளியே கூப்பிட்டு போக போற இலக்கியா? அதுக்குள்ள வா, இவங்க எல்லாரையும் கொஞ்சம் ஆட்டி படிச்சுட்டு தான் அந்த சனியனை வெளியில கொண்டு வருவேன். அதுக்கு முன்னாடி அவங்க கண்ணுல காட்ட மாட்டேன் என வெறி பிடித்தது போர் கூறினாள். பாத்து இலக்கி, நம்ம எதிர்த்து நிக்கிறது ராவணனை. அவன் எப்ப எதை பண்ணுவான்னு தெரியாது. நான் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன் இலக்கியன், நீ அந்த சனியனை பாத்துக்கோ. வன்மை 11. விடியற் காலையில் விடிந்து விடியாத பொழுதில் கம்பீரமாக பழைய ராவணனாக கோட் சூட்டில் தயாராகி நின்றவன் மீண்டும் ஒருமுறை தான் செய்ய போகும் செயலை யோசித்து பார்த்தான். இதைவிட்டால் எப்படி யோசித்தும் வேறு வழி தெரியவில்லை. மகள் உயிரை முதலில் காப்பதே முக்கியம். மகளை காப்பாற்றிய பிறகு தன் ஸ்டைலில் இலக்கியாவை தண்டிக்க முடிவு செய்தவன் தன் கூலிங் கிளாஸை மாட்டிக்கொண்டு வெளியே கிளம்பினான். ராவணன் வெளியே வரும் சமயம் சைத்து சமைத்துக் கொண்டிருந்தாள். அவன் கிளம்பி தயாராகி வருவதை கண்டவள் எதுவும் பேசவில்லை. ஏன் ராவணனை கண்டுக்க கூட இல்லை. மீனாட்சி, பூவரசு இருவருமே பார்த்து கொண்டுதான் இருந்தனர். ராவணன் தன் கண்ணை மறைத்த கண்ணாடி வழியாக தன் மனைவியின் தரிசனம் கண்டபடி அவளை கண்டு கொள்ளாதது போல் தன் காரை எடுத்துக்கொண்டு பறந்தான். இலக்கியா மேலிருந்து பார்த்து கொண்டிருந்தவள் தன்னை தானே மெச்சிக் கொண்டாள். எதுக்கே இப்படி அடங்கி போயிடுச்சுங்க? இன்னும் என் ஆட்டத்தையே ஆரம்பிக்கவே இல்லையே என சத்தம் வராமல் சிரித்துக் கொண்டவள் தன் அறைக்குள் நுழைந்து கொண்ட இலக்கியா தலை மறைந்ததும் மேனகா கண்ணால் சைகை செய்தாள். அதை புரிந்து கொண்ட கரண், தேவன் இருவரும் சத்தம் செய்யாமல் ராவணனை தொடர்ந்து சென்றனர். ராவணன் ஒரு இடத்தில் காரை நிறுத்திவிட்டு கண்ணாடியில் பார்த்தபடி கரணுக்கு லொகேஷன் அனுப்பிவிட்டு காத்திருக்க ராவணன் அனுப்பிய லொகேஷனுக்கு 10 நிமிடத்தில் வந்து சேர்ந்தவர்கள் காரில் இருந்து இறங்கிவிட்டு திரும்பி பார்க்க மளிகை கடைதான் இருந்தது. இருவரும் அதிர்ச்சியாக ராவணனை பார்க்க ராவணன் காரை விட்டு இறங்கியதும் ராவணனின் ஆட்கள் வந்து கரண், தேவன், ராவணன் மூவருடைய காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினர். தேவன் கரணுக்கு குழப்பமாக இருந்தாலும் ராவணனை தொடர்ந்து கொண்டிருக்க ராவணன் நிற்காமல் நடந்து கொண்டே இருந்தான். பல பாதைகளில் வளைந்து நெளிந்து சந்து பொந்துகளில் பூந்து அவர்களுக்கு சம்மந்தமில்லாத பாதைகளில் நடந்தவர்கள் நடையின் வேகம் குறையவில்லை. நீண்ட நேரத்துக்கு பிறகு ராவணன் நின்ற இடம் போலீஸ் ஸ்டேஷன். அதுவும் தாங்கள் இறங்கிய இடத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தங்கள் எல்லையில் இல்லாத police station. Ravanan one man ஆர்மியாக இருக்கும்போது அவன் போலீசின் உதவியை தேடுவதைக் கண்டு கரணுக்கு நெஞ்சு வலியே வந்துவிட்டது. நெஞ்சை பிடித்துக் கொண்டு தேவன் தோளில் கை போட்டவன் அப்போதுதான் கண்டான் தேவன் முகம் சரியில்லாததை. புருவம் சுருக்கிய கரண், தேவ், என்னாச்சு? எதுக்கு உன்னோட முகம் ஒரு மாதிரி இருக்கு? கரண் ஊட்டியைச் சேர்ந்தவன் என்பதால் சென்னையை பற்றி பெரிதாக தெரியாது. ஆனால் தேவ் சென்னை மட்டும் இல்லாமல் அதை சுற்றி உள்ள இடங்களையும் நன்கு அறிவான். இந்த இடத்தை பற்றியும் நன்கு அறிந்தவன். ராவணன் முகத்தை பார்த்தான். அவன் முகமும் பார்வையும் கூறியது தெரிந்துதான் இங்கு வந்துள்ளேன் என்பதை. தன்னிடம் பேசிக் கொண்டிருந்த கரண் வாயை ஒற்றை கையால் மூடிய தேவன், கரண், இந்த இடத்தை விட்டு வெளியே போற வரைக்கும் எதுவும் பேசாத, அதுதான் நமக்கு நல்லது, வா, ராவணன் உள்ள போயிட்டான் என கரனை இழுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தான். உள்ளே அடியெடுத்து வைத்த கரண் அதிர்ந்து போனான். முழுவதும் இரத்தக்கரை. அது மட்டும் இல்லாமல் கை தனியாக கால் தனியாக கிடந்தது. என்ன மாதிரியான இடம் என கரண் உணரும் முன்னே உள்ளிருந்து அரக்கத்தனமாக ஒரு குரல், தேமானி எச்ச நாயே, என் ஏரியா பொண்ணு மேலேயே கை வைக்கிற நீ என்ற சத்தம் நின்று போக வேற ஒருவனின் அலறல் சத்தம் மட்டுமே அந்த இடம் முழுவதும் கேட்டது. அங்கிருந்த இரத்த கரைகளை எல்லாம் கடந்து மூவரும் ஒரு அறை வாசலில் நிற்க கையில்லாமல் ஒருவன் ஓடி வந்து ராவணன் மீது விழுந்தான். அவனை கண்டு பாவம் கொள்ளாத ராவணன் கீழே தள்ளிவிட்டு தன் மீது படிந்த இரத்தக்கரையை துடைத்துக் கொண்டே எதிரே மேஜையில் அமர்ந்திருந்தவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். மேஜையில் அமர்ந்திருந்த சப்தகிரி வாசலில் நிற்கும் ராவணனைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். சப்தகிரி ஆட்கள் ராவணனை கண்டதும் கீழே கையில்லாமல் துடித்துக் கொண்டிருந்தவனை இழுத்துக் கொண்டு சென்றனர். ராவணன் தன்னுடைய காஸ்ட்லி ஷூ சத்தம் ஒலிக்க கிரியை நெருங்கி நிற்க கிரி நிதானமாக பார்த்தான் ராவணனை. கிரி பார்வையில் பயமோ பதட்டமோ இல்லை, திருத்தமான நிதானம். அவன் பார்வையில் நிதானமான பார்வைக்கும் அவன் முகத்தில் இருக்கும் கோபத்துக்கும் 1% கூட சம்பந்தம் இல்லை. கிரியை பார்த்த கரணுக்கு தோன்றியது ஒன்று மட்டும், கிட்டத்தட்ட 80% ராவணனைப் போலவே உள்ளான். சில சில மாற்றங்கள் தான். ஆனால் கிரி வேறு ராவணன் வேறு என்பது அனைவருக்கும் தெரியும். கிரியை முதல் முறை பார்ப்பதால் கரணுக்கு குழப்பம். வா ராவணா, சத்தம் இல்லாம என்னோட இடத்துக்குள்ள நுழைஞ்சிருக்க, உனக்கும் இடத்துக்கும் ஒத்து வராதே, இங்க எதுக்கு வந்த என நேரடியாக கேட்டான் மேஜையில் அமர்ந்தபடி. ராவணன் கிரிக்கு பின்னால் நின்று அவன் ஆட்களை பார்க்க கிரி திரும்பி பார்த்த பார்வையில் தலை தெறிக்க ஓடி போனர். போகும்போது மறக்காமல் கதவை மூடிவிட்டு சென்றனர். ராவணனும் நேரடியாக விஷயத்துக்கு வந்தான். கிரி, உன்னுடைய உதவி எனக்கு வேணும். கிரிக்கு தன் காதில் சரியாகத்தான் விழுந்ததா என்பது போல் பார்க்க ராவணன் மீண்டும் அழுத்தி கூறினான். உன்னுடைய உதவி எனக்கு வேணும். என் பொண்ணோட உயிர் ஆபத்துல இருக்கு. அவளை காப்பாத்த இப்ப நாங்க நேரடியா எதையும் செய்ய முடியாத நிலைமையில வீட்டுல என் மனைவி உயிர் ஆபத்துல இருக்கு, என் குடும்பமும் ஆபத்துல இருக்கு. யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. எனக்கு என் பொண்ணு பத்திரமா கிடைக்கணும், என் குடும்பமும் பத்திரமா கிடைக்கணும். அதுக்கு உன்னுடைய உதவி கட்டாயம் வேணும். ராவணன் நேரில் வந்து உதவி கேட்கிறான் என்றால் அது மிகப்பெரிய சிக்கல் முடிச்சாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்த கிரி, முழுசா சொல்லு ராவணா, அறகுறையா எதையும் செய்யறது எனக்கு பிடிக்காது என்றான். ராவணன் அமைதியாகிவிட இப்போது தேவன் முழுவதையும் கூறினான். குழந்தை காணாமல் போனதிலிருந்து இப்போது இலக்கியா வந்தது வரை தேவன் சொல்லி முடித்ததும் ராவணன் தன்னுடைய போனில் மகளின் குரலை ஓடவிட்டான். குழந்தையின் கதறல் கிரிக்கு வெறியை கொடுத்தது.
இப்ப நீ என்ன தேடி வந்தது காரணம் இருக்கு. உன்னுடைய அக்காவுக்கு என்னுடைய ஏரியா ஆளுங்க தான் யாரோ உதவுறாங்க. அதானே உன்னோட சந்தேகம்? சந்தேகம் இல்ல கிரி, நிச்சயமா உன் ஆளுங்களை தவிர வேற யாரும் அதை செய்ய மாட்டாங்க. கிரிக்கு தெரியும் கட்டாயம் தன் ஆளுங்க தான் செய்வார்கள் என்பது. இவர்கள் முன்னேற இரவு பகலாக உழைத்தாலும் சிலரை இதுவரை திருத்த முடியவில்லை கிரியால். ராவணா, நான் உனக்கு உதவி செய்யறதுனால எனக்கு என்ன லாபம்? மேஜையிலிருந்து இறங்கியபடி கேட்டவனை கூர்மையாக பார்த்த ராவணன், நீ என்ன சொல்றியோ அதை செய்றேன். ஆனா நான் சொன்னது நடக்கணும். எனக்கு என் பொண்ணு வேணும், என்னுடைய குடும்பம் வேணும் கூறியபடி வெளியே நடக்க துவங்கினான். ராவணன் அந்த இடத்திலிருந்து வெளியே வந்தவன் வந்த வழியில் செல்லாமல் வேறு வழியில் சென்றான். ராவணன், கரண், தேவன் மூவரும் வீட்டில் இல்லாததை உணர்ந்த இலக்கியாவுக்கு வெறி பிடித்தது. மூவரும் ஒன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்தவள் தன் ஆட்களை விட்டு பார்க்கச் சொன்னாள். ராவணன், கரண், தேவன் மூவரின் காரும் வெவ்வேறு திசையில் சென்று கொண்டிருப்பதாக தன் ஆட்கள் கூறிய பிறகே இலக்கியா நிம்மதியாக மூச்சுவிட்டாள். இலக்கியா வேவு பார்ப்பாள் என்பதை உணர்ந்ததால் தான் காரை நிறுத்தாமல் சீரான வேகத்தில் ஓட்டச் சொல்லியிருந்தான் ராவணன். மூவரும் சாலைக்கு வந்ததும் வேறு ஒரு கார் வந்து மூவரையும் அழைத்துச் சென்றது. ராவணன் எதுவும் பேசவில்லை. இலக்கியாவின் அடுத்த மூவ் என்னவாக இருக்கும் என்பதை யோசித்தவனுக்கு ராவணன் உலகம் கண் முன்பே வந்தது. தன் குடும்பத்துக்கு அடுத்து ராவணனின் உயிர் மூச்சு அவன் உருவாக்கிய ராவணன் உலகம் என்னும் சாம்ராஜ்யம். கண்மூடி சீட்டில் சாய்ந்தவன் கரண், தேவா, இன்னை நீங்களும் ஆபீஸ் வரணும், கூடவே தங்கச்சிங்களையும் அழைச்சிட்டு வாங்க. இலக்கியாவோட அடுத்த திட்டம் நம்ம கம்பெனியா தான் இருக்கும் என்றவன் முகத்தில் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இருவருக்கும் மறுக்க முடியாத இக்கட்டான நிலை. கார் நின்றதும் ஒரு இடத்தில் இருவரும் இறங்கிக் கொள்ள அடுத்த தாக்குதலை எதிர்கொள்ள ராவணன் உலகத்தை நோக்கிச் சென்றான் ராவணன். கீழே இறங்கிய இருவரும் ஒரு ஹோட்டலில் நுழைந்து சாப்பிட ஆர்டர் கொடுத்து காத்திருக்க, தேவ், அந்த கிரி யாருடா? அப்படியே ராவணனை பாக்குற மாதிரி இருந்துச்சு. ஆமா கரண், கொஞ்சம் சாயல் ராவணன் மாதிரி தான் இருக்கும். நான் ராவணனுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்ச புதுசு. கரண், ஒருத்தன் வேலையை முடிச்சு அவனை தூக்கி போட பாலத்துக்கிட்ட போனோம். அங்கதான் காக்கி சட்டையில உடம்பு முழுக்க ரத்தத்தோட உயிருக்கு போராடிட்டு இருந்தா கிரி. அவனை நாங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் கிரி வாழ்க்கையே மாறிடுச்சு. நம்ம குடும்பம் பிரிஞ்சு இருந்த காலத்துலதான் எனக்கு கிரியை பத்தி தெரிய வந்தது. கிரி ரொம்ப ரொம்ப கெட்டவன் கரண், கிட்டத்தட்ட ராவணன் மாதிரிதான். அவனுக்குன்னு தனி வழி, தனி சட்டம். அவனை அழிக்கணும்னு நினைச்ச ஒரு எம்பி, டிஎஸ்பி ரெண்டு பேரையும் ஒரே நாள்ல அவங்க குப்பத்துக்குள்ளேயே வச்சு கொன்னு புதைச்சிட்டான். வன்மை 12. கிரி குப்பத்தை சேர்ந்தவன். தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும்னு நாகரிகமா வாழணும்னு ஐபிஎஸ் ஆனான். ஆனா அவன் நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல. கிரி உருவான குப்பம் ரொம்பவே மோசமான இடம். நம்ம சென்னையில நடக்கிற முக்காவாசி குற்றமே அங்க, அதான் எரிமலை குப்பத்துலதான் நடக்கும். அவங்க காசுக்காக எதையும் பண்ணுவானுங்க. அப்படித்தான் சம்பாதிச்சு நாகரிகமா வாழ மாட்டானுங்க. சம்பாதிச்சது முழுக்க வீண் செலவு பண்ணுவானுங்க. அந்த இடத்துல இருந்தா கிரி வந்ததால அவன் மேலையும் தப்பான பார்வைதான் படிஞ்சது. என்னதான் போலீஸ் டிபார்ட்மெண்டா இருந்தாலும் அங்கதான் நிறைய தப்பு நடக்கும். அந்த தப்புக்கெல்லாம் கிரிய பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
கிரி எவ்வளவோ போராடியும் எதையும் மாத்த முடியல. கடைசியா அவங்களுக்கு எதிராக திரும்பவும் தான் அவனை கொலை செய்ய முடிவு பண்ணது. அப்பதான் நாங்க காப்பாத்தணும். உயிரோட வந்தவன் மொத வேலையா டிஎஸ்பிய எரிமலை குப்பத்திலேயே வச்சு கொன்னு அங்கேயே புதைச்சான். அடுத்தது எம்பி. இவங்க ரெண்டு பேரையும் கொன்னதால அந்த குப்பத்துக்கே கிரி தலைவன் ஆகிட்டான். அவனால முடிஞ்ச வரைக்கும் அங்க இருந்த மக்களை திருத்த துவங்கினான். குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சான். எரிமலை குப்பத்துல நாகரிகத்தை கொண்டு வந்தான். அசிங்கமா கடந்த இடங்களை அந்த மக்களை வச்சு சுத்தம் பண்ணான். இந்த போலீஸ் ஸ்டேஷன் முழுக்க கிரி கட்டுப்பாட்டுல வந்துச்சு. கிரியை எதிர்க்கணும், பதவியை விட்டு நீக்கணும்னு நினைச்சா அவங்கள கிரி உயிரோட விடமாட்டான். அதுக்கு பயந்தே கிரி வழியில யாரும் வர்றதில்ல. அவனுக்கு தனியா குடும்பம் கிடையாது. அவன் வழியில அவனுக்கு எது நியாயம்னு படுதோ அதை மட்டும் செய்வான். எவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பயன்? இன்னமும் அந்த குப்பத்துல சில ஆளுங்க காசு காசப்பட்டு தப்பான வேலை செய்யறாங்க. கிரியால முழுசா எதையும் மாத்த முடியல. கிரி போலீஸ் ட்ரெஸ்ல இருக்கா, பக்கா கிரிமினல் கரண். கண்டிப்பா பாப்பா எங்க இருப்பான்னு கிரி கண்டுபிடிச்சிடுவான். நம்ம ராவணன் கெட்டவன் தான், ஆனா கிரிமினல் கிடையாது. கிரி பக்கா கிரிமினல். அது மட்டும் இல்லாம கிரி சுத்தம் அசுத்தம் எல்லாம் பார்க்க மாட்டான். எந்த இடத்துல இறங்கி வேலை பார்க்க சொன்னாலும் செய்வான். நம்ம ராவணன் பத்தி நமக்கே நல்லா தெரியும். நம்ம தகுதிக்கு கீழே இருக்க இடத்துக்கு அவன் நிழல் கூட போகாது. ராவணன் பொண்ணு விஷயத்துல நிழல் கூட வேலை செய்யணும். அதை யோசிச்சுதான் கிரியை தேடி வந்திருக்கான். கண்டிப்பா இலக்கியாவால கண்டுபிடிக்கவே முடியாது. கரண் மனதுக்கு நெருடலாக இருந்தது. தேவ், நீ சொல்றதெல்லாம் சரி. கிரி குழந்தைய கண்டுபிடிச்சா ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா இலக்கியா கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைய உருவாக்கி வச்சிருப்பான்னு தோணுது. தேவுக்கும் தோன்றியதுதான். கரண் குழந்தை கிடைச்சா மட்டும்தான் பிரச்சனை என்னன்னு தெரியும் என்றான். எத்தனை நாளைக்கு இப்படி இருட்டு வழியில போக முடியும்னு சொல்லு. கண்டிப்பா கிரி குழந்தையோட வருவான். நம்ம இப்ப ராவணன் உலகத்துக்கு போவோம். இலக்கியா வீட்டுல இல்லையா? என் பொண்டாட்டி சொன்னா அவங்களும் ராவணன் உலகத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. கரண் தேவ் இருவரும் வேகமாக கிளம்பினர். அதற்கு முன்பே ஜான்வி மேனகா இருவரும் ராவணன் உலகத்தை வந்து அடைந்தனர். அதுவரை எந்த சத்தமும் இல்லாமல் அமைதியாக இருந்தது. இருவரும் நேராக ராவணன் அறைக்கு செல்ல அவன் எதுவும் பேசாமல் இருவருக்கும் ஒதுக்கப்பட்ட இடத்தை விரலால் காட்டினான். பெண்கள் இருவரும் தங்கள் இடத்தை அடைந்த நிமிடமே வேலையை துவங்கிவிட்டனர். ராவணன் வேலை எதுவும் செய்யவில்லை. இலக்கியாவை எதிர்பார்த்து காத்திருந்தான். ராவணன் உறுதியாக நம்பினான் கட்டாயம் இலக்கியா இங்கு வருவாள் என்பதை. அவன் கண்ணாடி வழியாக சாலையை பார்த்துக் கொண்டிருந்த நேரம் ராவணனின் போனில் ஒலி எழுப்பியது. போனை அலட்சியமாக எடுத்தவன் திரையில் தன் பேபி நம்பர் தெரியவும் வந்திருந்த குறுஞ்செய்தியை ஆவலாக திறந்து பார்த்தான். மாமா, எனக்கு தெரியும் உங்க மனசுல எவ்வளவு வேதனை இருக்குன்னு. உங்களுக்காக எப்பவும் துணையா நான் இருப்பேன். இப்ப நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கோம். இது நிரந்தரம் இல்ல. எது நம்மளை விட்டு போனாலும் திரும்பவும் என் மாமாவால கொண்டு வர முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கையோடு இருங்க. I love you மாமு. மனதில் அடித்துக் கொண்டிருந்த பெரும் புயலே ஓய்ந்தது போல் இருந்தது ராவணனுக்கு. சைத்து அனுப்பிய குறுஞ்செய்தியை பார்த்ததும் ராவணனும் பதிலுக்கு ஒன்றை மட்டும் அனுப்பினான். I love you Ammu. அனுப்பிவிட்டு போனை ஆஃப் செய்ய தம்பி என தேனுலக அழைத்தாள் இலக்கியா. அதுவும் ராவணன் சீட்டில் அமர்ந்தபடி அழைத்தவளை கண்களால் எரித்துக் கொண்டிருந்தனர் ஜானு மேனகா இருவரும். அந்த சீட் ராவணனுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியது. எவ்வித அதிர்வும் இல்லாமல் வெகு சாதாரணமாக திரும்பினான் ராவணன்.
அவளை தன் சீட்டில் பார்த்தவனுக்கு எவ்வித கோபமும் வரவில்லை. கையை கட்டிக்கொண்டு நேர்கொண்டு பார்த்தவனை ஆச்சரியமாக பார்த்தாள் இலக்கியா. கரண் தேவன் இருவரும் அறைக்குள் நுழைந்தவர்கள் முதலாளி சீட்டில் இலக்கியாவை கண்டு கோபத்தில் புடைத்தெழுந்த நரம்புகளை கட்டுப்படுத்தும் வழி தெரியாமல் கதவை இறுக்கி பிடித்துக் கொண்டிருந்தனர். எரிமலையாக கோபப்படக்கூடிய ராவணன் அமைதியாக நிற்கும்போது தங்களின் கோபம் எவ்வித பாதிப்பையும் உருவாக்கிவிடக் கூடாதல்லவா? ராவணன், இப்ப நீ என்ன பண்ற? இந்த ஆபீஸ்ல இருக்க எல்லார்கிட்டையும் உன்னோட குரல்ல கம்பீரமா சொல்ற, இனி நான் தான் முதலாளின்னு. இரண்டெட்டு முன்னே வைத்து நடந்து வந்தவன் தன்னுடைய டேபிளில் இருந்த மைக்கை சரி செய்து காய்ஸ் என்று அழைக்க ராவணனின் குரல் கேட்டதும் குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அமைதி. காய்ஸ், இனி உங்க முதலாளி நானோ கரணோ கிடையாது. இனி உங்களுக்கு புது முதலாளி. அனைவரும் அது சைத்து என்று ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்க, இனி இந்த ராவணன் உலகத்தோட முதலாளி இலக்கியா என்றான் கம்பீரமான குரலில் கொஞ்சம் கூட சுருதி குறையாமல். இலக்கியாவுக்கு தன் காதையே நம்ப முடியவில்லை. இனி ராவணன் உலகம் முழுவதும் என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கட்டுப்பாடு. எத்தனை வருட கனவு, லட்சியம், ஓங்கி உயர்ந்த ராவணன் உலகம் முழுக்க முழுக்க என்னுடைய காலடியில், கூடவே ராவணனும். அகங்காரம் கண்ணை மறைத்தது இலக்கியாவுக்கு. தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்த பத்திரத்தை தூக்கி ராவணன் முன்பு எறிந்தவள், இதுல சைன் பண்ணு ராவணா. உன்னுடைய வாய் வார்த்தையை நம்ப நான் ஒண்ணும் நம்ம தாத்தா கிடையாது. நீ மொத்த ராவணன் உலகத்தையும் என்னுடைய பேருக்கு எழுதி கொடுக்கணும் என்றவள் சுழல் நாற்காலியில் திமிராக சுழல ராவணன் கையில் எடுத்த பேனாவை விரலில் வைத்து சுழற்றியபடி, இலக்கியா, என்னுடைய பொண்ணை பார்க்காம நான் கையெழுத்து போட மாட்டேன். எனக்கு என் பொண்ணு வேணும் என்றான் அதிகாரமாக. இலக்கியா நக்கலாக சிரித்தவள், தம்பி, நீ எப்படி மடக்குனாலும் உன் பொண்ணு நான் வெளியே கொண்டு வரவே மாட்டேன். இந்த ராவணன் உலகம் என் பேருக்கு மாறினாதான் காய்ச்சல்ல கிடக்குற உன் பொண்ணுக்கு மருந்து கிடைக்கும். மொத்த சொத்தும் என் பேருக்கு மாறும்போது உன் பொண்ணு உன் கண்ணு முன்னாடி வருவா. இப்போ எப்படி வசதி தம்பி? காய்ச்சலில் வாடும் மகளை நினைத்து உயிர் உருகியது ராவணனுக்கு. வேற எதையும் பேசாமல் அவள் நீட்டிய பத்திரத்தில் கையெழுத்து போட்டவன் பேனாவை மூலையில் விட்டெறிந்தான். பத்திரத்தை கையில் எடுத்தவள் அங்கு நின்றிருந்தவர்களை கேவலமாக ஒரு பார்வை பார்த்தாள். ராவணன் வருவான்.